மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பரலோக பிதாவினாலும் அவர் குமாரன் இயேசுவினாலும் அவர் பரிசுத்த ஆவியானவரினாலும் கிருபையும் சமாதானமும் ஐக்கியமும் என்றென்றும் பெருக கடவதென்று மனதார உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஆமென். இந்த நாளிலும் நாங்கள் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதில் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு மிக முக்கியமானது மனுக்குலத்துக்கு என்று பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு ராஜாவோட சுவிசேஷம் ஒன்று அந்த வேதம், பிதாவுடைய வார்த்தைகள் அடங்கிய அந்த வேதம் நமக்கு எவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. அப்ப அந்த வேதத்தின்படி நடக்க வேண்டியது எங்கள் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்க அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பதை அல்லாமல் வேறு இன்னத்தை கர்த்தர் உங்களிடத்தில் கேட்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். ஆகையால சுவிசேஷம் வேத வாக்கியங்கள் நாங்கள் அறிந்து கொள்வது மிக முக்கியமாக இருக்கிறது. அதன்படி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், வேறு வேறு சுவிசேஷங்கள் வருகிறதுனால கிறிஸ்து இயேசு ராஜாதி ராஜாவோட சுவிசேஷ புரட்டப்படுகிறதுனால மனுஷர் தன் மாம்சமும் மனதும் விரும்புறது செய்தது விரும்புறதின்படி நடக்கிறதுனால சுவிசேஷம் புரட்டப்படுகிறது. ஆகையால தான் வேதம் சொல்லுகிறது, கலாத்தியருக்கு நிருபத்தில் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. எப்படி என்று சொன்னால், வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. அப்ப கிறிஸ்து இயேசுவினுடைய சுவிசேஷத்தை புரட்டுவதற்கு மனதாய் இருக்கிறார்கள். அது எப்படி இவைகள் வருகிறது என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது நாலாவது வசனங்களிலே கவனித்து பார்ப்போம். ஆயிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே என்றார். அப்படியானால் நாங்கள் பார்க்கிற பொழுது சத்துருவாகிய சாத்தான் வஞ்சிக்கிறவனாயிருக்கிறான். பாருங்கள், சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல தேவன் உண்ணக்கூடாதென்ற பழத்தை உண்ண வைத்த அந்த வலு சர்ப்பம், வஞ்சித்த வலு சர்ப்பம் இன்றும் உலகில் கிரியை செய்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த வலு சர்ப்பமாகிய சாத்தான் என்ன செய்கிறான்டா, மனிதனுடைய சிந்தைகளை ஆளுகை செய்கிறவனாயிருக்கிறான். உதாரணத்துக்கு வேதத்தில் பார்ப்போமாயிருந்தால் சாத்தானுடைய ஆவி, சாத்தான் ஜனங்களை பூருகிறான் என்று பார்க்கிறோம். தாவீதுக்குள் புகுந்து இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தேவனுக்கு பாவம் செய்யத்தக்கதாக அங்கே ஆட்களை எண்ணினதை பார்க்கிறோம். சாத்தான் ஏவினான் என்று வேதம் சொல்கிறது. யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் என்று இருக்கிறது. அப்படியாக வேதம் சொல்லுகிறது பாருங்கள். உலக மனத்தை மோசம் போக்குற வலுசர்ப்பம் சாத்தான் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதை நாங்கள் பார்க்கும் பொழுது பாருங்கள், பன் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, உலக மனத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூடாத சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். அப்படியானால் சத்துரு என்கிற சிந்தைகளை ஆளுகை செய்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு விரோதமாக ஜனங்களை திசை திருப்ப வைத்து அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய வைத்து அவன் ஜனங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பிரித்தெடுக்கிறான் என்று பார்க்கிறோம். பாருங்கள், எபேசியருக்கு எபேசியர்கள் நிருபம் இரண்டாம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். இப்பொழுதும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். அப்ப சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதபடி வழி நடத்துகிற சத்துருடைய கிரியைகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இங்க வேதத்தில் பார்த்தோம், ஏவாளை வஞ்சித்தது போல இன்றும் உங்களையும் வஞ்சித்து கிறிஸ்துவின் உண்மையிலே இருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்கிறார். அடுத்தது சொல்லப்படுகிறது பாருங்கள், அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினர்களை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களை போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். சத்துருடைய ஆவியினாலே வழி நடத்தப்பட்டு தேவான் தேவ கோ தேவ கோபாக்கினியாக மாறும்படியாக, தேவனுடைய கோபாக்கினியின் பிள்ளைகளாய் மாறும்படியாக வஞ்சிக்கப்பட்டிருந்தோம். இப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். மறுபடியும் நீங்கள் அந்த அப்படிப்பட்ட தந்திரத்துக்குள் போகக்கூடாதுன்னு சொல்லி பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப சத்துரு நம்மை வஞ்சித்து கொண்டிருக்கிறவனாய் இருக்கிறான். ஆகையாலே ஸ்தோத்திரம். பாருங்கள், ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையை சு மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்குள் பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான்.
அதனால தான் அங்கே பவுல் அடிகள் அடுத்த வசனத்தை சொல்ற, நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தரென்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரன்றும் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்றதை பார்க்கிறோம். ஆகையால் இந்த சுவிசேஷம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு இருக்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தை நாங்கள் புரிந்து கொண்டால்தான் நாங்கள் ஆண்டவர் சொன்னபடி தேவ பக்தியை ஏதுவாய் நடக்கிறோமா, தேவ பக்தியாய் வாழுகிறோமா, ஆராதனை செய்கிறோமா, சரியான முறையிலே சரியான முறையிலே தொழுகை செய்கிறோமா, சரியான முறையிலே வழிபாடுகளை அவருக்கு ஏற்றபடி செய்கிறோமா, சரியான அவருக்கு ஏற்றபடி பரிசுத்தமாய் வாழுகிறோமா, அவருடைய நீதியிலே நாங்கள் நடக்கிறோமா, உத்தமமாய் நடக்கிறோமா, எங்களோட தேவ ஐக்கியம் அவரோட சரியான முறையில் அவர் சொன்னபடி இருக்கிறதா, எங்களோட ஜெபம் எங்களோட விண்ணப்பம் எல்லாம் அவருக்கு முன்பாக தூபமாகவும் கையெடு பந்திப்பலியாகவும் இருக்கத்தக்கதாக வேதம் சொல்ற பிரகாரம் நாங்கள் நடத்தப்படுகிறோமா என்று பார்க்கிறதுக்கு தான் இந்த சுவிசேஷம். அப்போ வேத வசனத்தை நாங்கள் ஆட்கொள்ளும் பொழுது நாங்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு ஏதுவாக தள்ளப்பட்டு போகாதபடிக்கு நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெறுகிறோம். இது மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகையால பாருங்கள், இன்றைக்கு எத்தனையோ வழிபாடுகள் எல்லாம் நடக்கிறது, அநேக வழிபாடுகள் நடக்கிறது. எல்லாம் மாம்சமும் மனசும் விரும்புறதின்படி செய்கிறார்கள். வேதத்தில் சொல்லப்படாத ஆராதனைகளை எல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் செய்ய போறதினாலே நாங்கள் தேவனுடைய கோபாக்கினின் பிள்ளைகளாய் மாறிவிடுவோம். அப்ப தேவனுடைய கோபாக்கினின் பிள்ளைகளாய் மாறக்கூடாது என்று சொல்லித்தான் சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்படுகிறது. அது கிறிஸ்துவின் சுவிசேஷமாயிருக்கிறது, கிறிஸ்துவை பற்றின சுவிசேஷமாயிருக்கிறது. ரட்சிப்பென்னும் உறுதி உறுதியாக்கப்பட்ட ரட்சிப்பை நமக்கு உறுதிப்படுத்தி காண்பிக்கிற சுவிசேஷமாக இருக்கிறது. நமது பா பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் உறுதியாக இருக்கிறது. அது எல்லாம் அந்த சுவிசேஷம், கிறிஸ்துவின் சுவிசேஷம் நமக்கு போதிக்கிறதா இருக்கிறது. ஆகையால் அந்த சுவிசேஷத்திலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, வேதத்தின்படி நாங்கள் பார்த்தோமாயிருந்தால் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய செபமும் அருவருப்பானது. இன்றைக்கு எத்தனையோ விதமாக விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. ஆண்டவர் சொன்னபடி ஏறெடுக்காமல் தன்னுடைய நாமத்தில் பிதாவை நோக்கி கேளுங்கள் என்று சொன்ன பிரகாரமாக இல்லாமல் எங்கெங்கெல்லாம் எத்தனையோ விதமான ஆராதனைகளை துணிந்து செய்கிறார்கள். இந்த கிறிஸ்தவர் என்று சொல்றவர்கள் கூட அதை செய்கிறத பார்க்கிறோம். ஆகையால பாருங்கள், பவுலுடைய சரித்திரத்தை நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால் பவுல் சொல்றார், கிறிஸ்து ஜீவன் சாவு ஆதாயம். இதை சொல்றதுக்கு நாங்கள் ஆண்டோட பிள்ளைகளாய் உண்மையாய் மாற வேண்டும். அவருடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவரோடு அவற்றை வார்த்தையை கீழ்ப்படிந்து முழுக்கு ஞான ஸ்நானம் எடுத்து தண்ணீருக்குள்ளே அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு நாங்கள் எழுந்தவர்களாய் அந்த அடக்கம் பண்ணப்பட்ட தண்ணீருக்குள்ளே மூழ்கி எழுந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவன் தான் தான் கிறிஸ்து ஜீவன் சாவு ஆதாயம் என்று சொல்ல தகுதி உள்ளவனாக இருக்கிறான். அதோட மாத்திரம் முடிந்ததா? இல்லை. அந்த நாங்கள் முழுக்க ஞானஸ்தானம் எடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து ஜீவிக்கிற ஏசப்பாக்கு அடையாளமாக நாங்கள் முழுக்கு ஞானஸ்தானம் மூழ்கி எடுத்தாலும் நாங்கள் தொடர்ந்தும் அவரோட சுவிசேஷத்தில் நிலைநிற்க வேண்டும். தனிய ஞானஸ்தானம் மாத்திரம் நம்மை முற்றுமுழுதாக ரட்சிக்காது. அதனால் மிக முக்கியமான நமக்கு ஒரு தேவ கட்டளையாக இருக்கிறத நாங்கள் ஆலோசனை கீழ்ப்படுகிறோம். ஆனால் தொடர்ந்தும் நாங்கள் அவருடைய சத்தியத்தில் நிலை நின்று சத்தியத்துக்கு ஏற்றபடி வாழ வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால சோத்திரம் வேதம் சொல்லுறது பாருங்கள், பதினாறு இருபத்தஞ்சு நீதிமொழிகள், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்ற வழிகள் உண்டோ அதன் முடிவோ மரண வழிகள். மரண வழிகள் என்று சொன்னால் அது நித்திய மரணத்துக்கு நேராக வழி நடத்துகிறது. செம்மையாய் தோன்ற வழிகள், அது செம்மையாய் தோன்ற வழிகளில் நாங்கள் விலகும்படிதான் நமக்கு சுவிசேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்த வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து அதன்படி நாங்கள் நடந்து நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையால ஸ்தோத்திரம், வேறொரு சுவிசேஷம் இல்லை. வேத அந்த வசனத்தை நான் திரும்பவும் ஒரு விசை வாசிக்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வேறொரு சுவிசேஷம் இல்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தவிர வேறொரு சுவிசேஷம் இல்லை. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனசும் கிறிஸ்துவை பற்றின உண்மையிலிருந்து விழும் விலகும்படிக்கு கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். இது முக்கியமாக இருக்கிறது. தேவனுக்கு பயந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வோம், உத்தமம் உள்ள இருதயத்தோடு வாழுவோம். நாங்கள் இதுவரை தவறு இருந்த ஒவ்வொரு தவறுகளையும் சீர்தூக்கி பாய் பார்த்து ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புவோம். வேதம் சொல்லுது, அவர்களோ அவரோடு நாங்கள் ஒப்புரவாக வேண்டும் என்று அவரோடு ஒப்புரவாகி கொள்வோம், நித்திய வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழ்வோம். உங்களை நான் செபித்து முடிக்க வாஞ்சிக்கிறேன் எல்லாருக்கும். அப்பா பிதாவே, மட்டும் உங்களோட வார்த்தைகளை கொடுத்தோம். அதில் ஜீவன் உண்டு, ஆவி உண்டு, பரிசுத்தம் உண்டு. ஆண்டவரே தகப்பனே, அந்த வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, பலந்தாங்க. உங்களோட சுவிசேஷத்தை கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே, எங்களோட ஜெப விண்ணப்பங்கள் உங்களுக்கு அருவருப்பாயிராதபடி, எங்களோட ஜெபங்கள் அருவருப்பாயிராதபடிக்கு ஆண்டவரே அல்ல எல்லாவற்றிலும் தப்பி பிழைத்து வாழ கிருபை செய்யுங்க. உங்களுக்கு ஏற்ற பரிசுத்தத்தில் நீதியில் நடக்கவும் வாழவும் கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு ராஜா நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.